சேரக்கூடாத ஒளியில் வாசம் செய்கிற இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே உங்களை வாழ்த்துகிறேன். இன்று கதவுகளை திறப்பவர் என்ற தலைப்பில் நாம் தியானிக்கலாம். வெளிப்படுத்தின விசேஷம் மூன்றாவது அதிகாரம் ஏழாவது வசனத்திலிருந்து நாம் பார்க்க போகிறோம். இந்த வசனத்தை உங்களுக்காக நான் படிக்கிறேன். பிலதெல்பியா சபையின் தூதனுக்கு நீ எழுத வேண்டியது என்னவெனில், பரிசுத்தம் உள்ளவரும் சத்தியம் உள்ளவரும் தாவீதின் திறவுகோலை உடையவரும் ஒருவரும் பூட்டக்கூடாத படிக்கு திறக்கிறவரும் ஒருவரும் திறக்கக்கூடாத படிக்கு பூட்டுகிறவருமாய் இருக்கிறவர் சொல்லுகிறதாவது. இயேசு கிறிஸ்து ஏன் இந்த வசனங்களை பிலடெல்பியாவில் உள்ள சபையிடம் பேசுகிறார்? ஸ்மிர்னாவில் உள்ள சபைக்கும் பிலடெல்பியாவில் உள்ள சபைக்கும் மட்டுமே இயேசு கிறிஸ்து ஒரு நல்ல அறிக்கையை கொடுத்திருக்கிறார். ஜானஸ் என்கிற இரண்டு தலையுடைய ரோம கடவுள்தான் கதவுகளை திறக்கும் தெய்வம் என்பது அந்த பகுதியில் இருந்த பொதுவான நம்பிக்கை. ஜனவரி மாதத்திற்கு அந்த பெயர்தான் சூட்டப்பட்டுள்ளது. ஷேக்ஸ்பியரின் த மர்ச்சன்ட் ஆஃப் வெனிஸ் என்ற நாடகத்தில் இந்த ஜானஸ் என்ற சொல்லை நான் முதல் முதலில் அறிந்து கொண்டேன். அதில் அவர் இரண்டு தலை கொண்ட ஜானஸ் பற்றி பேசுகிறார். ஜானஸ் ஏன் இரண்டு தலையுடன் இருந்தான்? தன் மக்களுக்காக கதவுகளை திறந்து மூடக்கூடிய கதவுகளின் கடவுளாக அவன் வணங்கப்பட்டான். கதவை திறந்து மூடுகிற தேவன் அவரே, ஜானஸ் அல்ல என்று இயேசு கிறிஸ்து அழுத்தமாக இங்கு கூறுகிறார். எனவே எட்டாம் வசனத்தில் இயேசு, உன் கிரியைகளை அறிந்திருக்கிறேன், உனக்கு கொஞ்சம் பலன் இருந்தும் நீ என் நாமத்தை மறுதலியாமல் என் வசனத்தை கை கொண்டபடியினாலே இதோ திறந்த வாசலை உனக்கு முன்பாக வைத்திருக்கிறேன், அதை ஒருவனும் பூட்ட மாட்டான் என்கிறார். எனவே அன்பான தேவ ஜனமே, இயேசு கிறிஸ்து மீது மட்டுமே நம்பிக்கை வைப்போம். அவர் மட்டுமே தன் விருப்பத்தின்படி கதவுகளை திறந்து மூட முடியும். மறுபடியும் நாளை சந்திக்கலாம். ஆமேன்.